ம்.
Testing hello. எங்களுடைய அன்பு தந்தை, தெய்வ தந்தை, எங்களை உங்கள் முன் பேச வைத்து உயிரை கொடுத்திருக்கும் எங்களுடைய அன்பு தந்தைக்கு திரு கே பெரியசாமி என்று அழைக்கப்பட்டு எல்லோராலும் கே பி சாமி நாரதர் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட திரு கே பெரியசாமி என கே பி சாமி சாமியப்பா அவர்களின் பதினாறாம் நாள் நினைவு நாளை முன்னிட்டு
ஆனா அவனால தப்பு இல்லை.
அரிச்சந்திரா என மயான காண்டம் என்னும் புராண நாடகத்தை
நின்றுச்சுல்ல பசுமை அது தெரியல இல்லையா?
வெகு சிறப்பாகவும்
ரெண்டு அடி பாடணும்.
நடத்தி கொடுத்த நமது திண்டுக்கல் நாடக நடிகர் சங்கத்திற்கும், அதேபோல் நம்மளுடைய சுற்று வட்டாரத்திலிருந்தும் பக்கத்து மாவட்டத்திலிருந்தும் கலந்து கொண்ட நாடக கலா கலைஞர்களுக்கும், இந்த நாடகத்தை கண்டுகளித்த நாடக கலா ரசிகர்களுக்கும் சுற்று வட்டார கலா ரசிகர்களுக்கும், இந்த சிறப்பான நாடகத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த
இது எல்லாரும் ஜோசப்பு
கே ஜோசப் அண்ணா கலைக்குழுவினர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எங்கள் மாமா திரு சி நாகராஜன் அவர்களுக்கும், எங்களுடைய அன்பு தந்தை திரு ராம்ஜி என்று எல்லோரும் அன்பாக அழைக்கப்படும் திரு பண்டாரம் அப்பா அவர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் சிறப்பான நல்லதொரு ஒலி ஒளி அமைப்பு கொடுத்த ஒலி ஒளி அமைப்பு V A S power audios Nallamanayakkanpatti அன்னார் அவர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யூடியூப்னா வேல்முருகனா? வேல்முருகனா?
திருமுருகானந்தம்.
யூடியூப்
முருகானந்தமா? முருகானந்த யூடியூப்.
திருமுருகானந்தம்.
திரு முருகானந்தம்.
முருகானந்தம், திருமுருகானந்தம்,
அதேபோல் எங்கள் அப்பாவின் நாடகத்தை சிறப்பிக்கும் வகையில் நடைபெற்ற இந்த அரிச்சந்திரா என்னும் மயான காண்ட நாடகத்தினை யூடியூப் சேனல் வழியாகவும் அதை கண்டுகளிக்க ஏற்பாடு செய்து கொடுத்த
திருமுருகானந்தம்.
முருகானந்தம்.
ThiruMuruganandam அண்ணா அவர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாதியில் தெரிந்த பறவைகளே, மழையில் நடித்த தோழர்களே.
பறந்து செல்கிறோம், நாம் பறந்து செல்வோம்.
நாம் பறந்து செல்கின்றோம். இந்த நினைவுகளே, பாடித்திருந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம்.
குரங்குகள் போலே மரங்களில் மேலே கூவி திரிந்தோமா.
குரங்குகள் போலே மரங்களின் மீது தாவி திரிந்தோமே, குயில்களை போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே, குயில்களை போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே. வரவில்லாமல் செலவுகள் செய்து வாழ்ந்து வந்தோமே, வரவில்லாமல் செலவுகள் செய்து வாழ்ந்து வந்தோமே. வாழ்க்கை துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்து வந்தோமே, நாம் வாழ்ந்து வந்தோமே. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
பலே பலே பலே.
ம்.